மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி நல்லா இருக்குது. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது புதுசாக காரியம் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுமான்னா பெருசாக ஒன்றும் இல்லை. யாரையாவது நீங்கள் நம்பித்தான் வாழணும். இந்த வாரமும் யாரையும் நம்பாமல் இருக்க வேண்டாம். இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, செலவுகள் அதுக்கு மேலே இருப்பதற்கான வாய்ப்பு. பிஸ்னஸில் நீங்கள் பெருசாக ஏர்ன் பண்ணுவீங்களான்னா இல்லை. உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, தொழில் இல்லாமல்ல விட்டு விட்டு இந்த வாரம் தொடரும். இந்த வாரத்தில் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுங்க பண்ணுங்கள். பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. எது எப்படி இருந்தாலும் நான் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவராக வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது இல்லாமல் ஆல்ரெடி நான் பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கேங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. முதலே சொன்னது மாதிரி எனி இன்லாஸ், நெருங்கிய உறவுகள், நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் அத்தனை பேரையும் இந்த வாரம் நீங்கள் மீட் பண்ணணும் பண்ணணும். இது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய ஆறாம் அதிபதி சூரியன் அஞ்சாம் இடத்துல இருக்கார். வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சுச்சுவேஷன் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுக்கு பெருசாக கடன் இருக்குன்னா எதிர்பாராத விதமாக கடன் குறையும். கிரானிக்காக ஏதாவது டிசீஸ் இருக்குங்கிறவங்களுக்கு நோயுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. எது எப்படி இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், டி ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்து பண்ணுங்க. இதெல்லாமே இந்த வாரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் நீங்கள் அரசியலில் இருக்கீங்களோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அது இல்லாமல் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதில் நிறைய தடைகள் இப்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்கள சித்தர்களையும் முருகப்பெருமானையும் ஒரு சேர வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நல்லது உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.